எந்த என் சக்காலத்து கண்ணு படிச்சுன்னு தெரியல. வருவானுங்க போன பட்டு வேலை பார்ப்பானுங்க. அக்கா, ஒரு கேரா கூட வரலக்கா.
உட்காருகிறாரு.
யார் கண்ணு படிச்சா தெரியல. என் சக்காலத்து கண்ணுங்க வெடிச்சு போவோம். வயசான கேய கூட வந்து போவான். ஆனா ரெண்டு நாள் ஒரு கெரை கூட வரல. சரி, இருந்தாலும் அடுப்புல பூனை தூங்குது. சரி, அதை யாரோ ஒருத்தன் வரான்.
அம்மா வேற நாங்கள் பணக்காரங்களை விட்டு போயான். மாமா விட்டு போமா.
எதை எங்கிறாரு
ஐயோ, நீ முடியாது தான் அவருக்கு தான் மூடுவார் மந்தான்.
வரியா மாமா? ஒரு கிரை கூட வரல. எதை எந்த சக்காலத்து கண்ணு படிச்சோ தெரியல. நானும் தேடாத இடம் இல்ல. ஏறு கரைக்கு போய் பாக்குறேன், தோப்பாண்டு போய் பாக்குறேன், குளத்தாண்டு போய் பாக்குறேன். நானும் வழி கட்டாயமா கூப்பிடுறேன். அவன் சக்காலத்துல கண்ணு படம், ஒரு கிரை கூட வரல. சரி, அதான் யாரோ ஒருத்தன் வரான், வரட்டும், அவனை வளைச்சு போட்டு பார்க்கலாம்.
பிரபா, என் பொண்டாட்டி ஒரு 1000 ரூபாய் கொடுத்தான். ஒரு 500 ரூபாய் கடை வாங்கி 1500 ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன். கரண்ட் பில்லு கட்டலான்னு. கரண்ட் பில்லு எங்க கட்டணும்னு தெரியாது. இதுக்கு முன்னாடி கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னே தெரியாது. <laughs> யாரை போய் கேட்கறது? யாரை கேட்கறது?
வாடா கிராக்கி வந்துக்கிறா, வாடா. 1500 எடுத்துன்னு வா.
சரி, அண்ணாண்ட போய் பார்க்கலாம். யாருன்னா எதுக்கு வராங்களா பார்க்கலாம். கரண்ட் பில்லை கட்ட போக வழி சொல்றாங்களா பார்க்கலாம். தட்டு தட்டு.
அவன் தப்பா அடி வாங்க.
அம்மா தாயே, உங்கள் மீது மோதும் பொழுது பஞ்சு மீது மோதுவது போலவே இருக்கிறது.
இது பஞ்சு தாங்க.
அது எனக்கு தெரியுமே.
என்னங்க
Hello hello madam,
மேடை இல்லைங்க, பெரிய தாவாரம்.
hello madam.
மேடை இல்லைங்க, வாடி
Oh, no problem.
My name is Osama bin Laden.
My name is Manu Ranjithu.
முத்தம் கொடுக்குற தேவையால நீ தானா? வானாங்க, நான் ஒரு 1500 ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன். கரண்ட் பில்லு கட்டலான்னு. கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு சொல்லுங்க.
1500. நல்ல கிராக்கி தான் வந்துக்குது. இந்த பொட்டி மடக்கி போட்டே ஆகணும்.
அம்மா உனக்கு வாயேந்த அகலங்குதுன்னா வாழ போற இடம்
கரண்ட் பில்ல கட்ட போறீங்க.
கரண்ட் ஆபீஸ் அதுதானே?
கரண்ட் ஆபீஸ் இங்கதாங்க. கவுண்டர்ல கை விட்டீங்கன்னா பில்லு தன்னால தேடி வருங்க.
ஓ my God, current ஆபீஸே இதுதானா?
இதுதாங்க கரண்ட் ஆபீஸ்.
இது நியூ மாடலா?
இது நியூ மாடலுங்க.
கவுண்டர் இங்கத்தான் இருக்குதா?
இல்ல லெட்டர் மூலியமா தாங்க வரும்.
இதுல தான் கை விடணுமா?
கை விட்டா பில்லு தன்னால தேடி வருங்க.
தேடி வர்றோம்.
ஆமாங்க.
சேர் போட்டுக்கிறீங்களே, யாருக்கு?
என்னங்க உங்களுக்கு தாங்க.
நான் நின்னுங்க அந்த உங்க கால் வலிக்குதா?
ஆமாங்க. என்னங்க
அம்மா கரண்ட் பில்லை கட்ட போறேன்.
என்னங்க டீ சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? பூஸ்ட் சாப்பிடுறீங்களா? இல்ல காஃபி சாப்பிடுறீங்களா? இல்ல ரெண்டு இட்லினா சாப்பிடுறீங்களா? சூடா இருக்கு.
மானா மானா சோடா மாவு அதிகமாக போட்டுக்கிறாங்க.
பெனானா சாப்பிடுங்க.
வானாம்மா, உடம்பு நல்லா இல்லை.
மெராண்டானா சாப்பிடுங்க.
நீ கேட்டதுலேயே நான் மிரண்டு போய்க்கிறேன் அம்மா.
ஓசிக்கல அடிக்கிறேன்.
எந்த கரண்ட் ஆஃபீஸிலடா வந்தவங்களை இது மாதிரி கேட்குறாங்க?
தவறா நினைக்காதீங்க.
வானா வானா, நான் போய்
என்னங்க
நான் என்ன கேட்க ஆகும்னு கேட்கி அம்மா.
இது வரவேற்புங்க மாமா.
ஐயோ, எந்த கரண்ட் ஆஃபீஸில் வந்தவங்களை மாமான்னு கூப்பிடுறாங்க?
மரியாதைங்க. உங்களை பார்த்த உடனே பெரிய.
ஓ, கம்ப்யூட்டர் காலம் கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க.
ஆமாங்க. என்னங்க
ஓ my God, நான் ஓசாமா போயிட்டேன்.
என்னங்க
நான் டோலாபுரா மலையில இருந்து வந்திருக்கிறேன்.
என்னங்க எப்படி எப்படி நான் சமைஞ்சது
எதுக்கு எந்த கரண்ட் ஆபீஸ்ல பாட்டு பாடுறாங்க?
அப்படி இல்லைங்க. வரவங்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கு.
ஐயோ,
மேடம் எங்க போவாதீங்க.
வானா எட்டுடு.
என்னங்க எப்படி எப்படி
அம்மால கரண்ட் பில்ல கட்ட போறேன்.
சக்கரவர்த்தி தொடங்கி மாமா சமைந்தது எப்படி சமைந்தது எப்படி முந்தா நாள் பார்த்து மாமா
சாண்டி எம்பி பாட்டி ஸ்கின் இருக்குதா? எம்பி பாட்டிக்கு எம்பி பாட்டி
போலே நானே உட்கார்ந்து
எம்பி பாட்டி சின்ன இருக்குதா? கோபுராவா?
பண்ணி
பாட்டியா
அந்த நில சுத்துறே எதுக்கு அதை சொல்லிவிட்டு பார்க்கணும் அதுக்காக.
பில்லு வரும், பில்லு வரும், பில்லு வரும். நான் போன உடம்பு உட்காந்துக்கிறேன். என்ன துணிலாம் தூக்குறாங்க?
அந்த நில சுத்துறே எதுக்கு அது சொல்லிவிட்டு பார்க்கணும் அதுக்காக.
சுத்தி போடாத,
சில்லறைய கேட்கிறே எதுக்கு அது சுத்த விட்டு போகணும் எதுக்காக.
சுத்தி போடாத சொல்லிக்கிறேன்.
எல்லாத்தையும்
பாத்தியா?
வந்து மாமா
வாடியா
கூட நேரம்
உம்மால கரண்ட் பில்லு கட்டு உட்கார். வாதால் போடுறேன், வாதால் போட்டு போடு.
என்னங்க 1500 ரூபாய் கொடுங்க.
அம்மா 1500 ரூபாய் கட்டிட்டேன் பில்லு.
என்னங்க
என் பேக் ஏதா?
அதெல்லாம் கவுண்டர் உள்ள இருக்குதுங்க.
என் கூலிஸ் கண்ணாடி ஏதா?
அதெல்லாம் மேல இருக்குது.
நான் போட்டு வந்த சிக்கி சிக்கி துணி ஏதா?
அதெல்லாம் பீரோல அயன் பண்ணி வச்சுக்கிறேங்க.
கரண்ட் பில்லு கட்டின இதெல்லாம் கூட வாங்குறாங்க.
ஆமாங்க.
சரி, போனாலும் போயிருக்கான். அம்மா கவுண்டரில் பணம் எடுத்து விட்டுட்டே பில்லு எப்போ வரும்?
பில்லா வந்து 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 வந்து
ஆ என்ன ஒரு மாதிரி என்னது?
அது ஒண்ணும் இல்லைங்க,
இல்லைங்க, நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டுக்கிறேங்க.
பயப்படாதீங்க.
இல்லைங்க, வேணாங்க.
உங்களுக்கு தேவை பில்லு, அவ்வளவுதானே?
ஆமாங்க ஆமாங்க.
அந்த பில்லு வாங்கி எடுத்து போய் என்ன பண்ண போறீங்க?
இப்படி உக்காத்துமா?
ஏங்க பில்லு தானே?
பில்லு தரியா? உட்காந்து போட்டு இப்படி உக்காருட்டா?
ஆமாங்க, சீக்கிரம் உட்காருங்க, உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறேங்க. இது தேன் பழங்க.
ஐயோ, என்ன கேஜி ஆகுமோ? இவன் என்னத்துக்கு பில்லு கொடுப்பாளோ? ரூம்பு வேற கிண்டு போடுமே. ஏபிக்காரன் வந்து என் பொண்டாட்டி மட்டும்தான் வீட்டுல இருக்கிறாளே, ரெண்டு குண்டு பல்பு புட்டு போடுவான் பழுக்குது. டியூப் லைட்டு வரும் சொறி விட்டு போடுவான் பழுக்குது. அங்கே இடத்து வேற இருக்கா? ஏம்மா பில்லு கொடுமா.
அட பொட்ட, வழி தெரியாத வழி வந்துட்டான். இவனை எப்படியாச்சும் அடிச்சு விரட்டி இவனை டாபரி வாங்க பயன்படுத்தணும் இவனை.
யாரு என்ன கேட்குறா?
இல்லைங்க, அது அங்க அங்க யாரும்
அதான் நான் 1500 கொடுத்துக்கிறேன் சும்மாவா?
1000 1000 1000 500.
500 500 500.
500 500 500 500. ஏந்திரா,
ஏமா அடிக்கிறா?
ஏந்திரா.
நீ யாரு?
அம்மா யாரு தெரியுமா?
யாரு?
தாசி குலத்தில் பிறந்தவடா.
அம்மா தேவடியா கூட்டத்துக்கு வட்டி
யாரா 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 யாரா?
உன்னா போல லோப்பர் இங்கு யாரடி?
ஏய் ஏய், எங்க போற? எங்கடா போற?
அம்மா ரூம்ப இருட்டு போடும், பல்பு புட்டு போடுவாங்க.
எங்க போற?
அந்த பில்லாவுக்கு கொடு.
பில்லு நேரம் வரும்போது தரேன்.
ஏம்மா பில்லு கொடுத்துடு என் கண்ணு குட்டி.
இங்க வா.
இப்படி உட்காருட்டா
ஏய், நீ போய் உட்கார போறியா? நான் சொல்லத்தெல்லாம் நீ செய்யணும்.
பில்லு கொடுத்தா நான் செய்யறேன்.
ஏய், பில்லு நான் காலையில தரேன்டா.
ஐயோ தேவடா என்ன கேஜி ஆக்குவாளோ. இதுக்குத்தான் அந்த போன காலம் வடக்கு திசை போவானா. நான் கரண்ட் பில்லு கட்ட வட்ட ரெடியம்மா. ஓ ஸ்ரீனிவாசா கோதண்டராமா, ஓ ஸ்ரீனிவாசா கோதண்டராமா, கல்லு கடையில காரி முச்ச நாயே, ஓயின் ஷாப்புல உதவாங்க நாயே,
ஆமாண்டா, ஆமா
சாக்குனா கடையில ஓட்டிருக்க நாயே,
ஆமாண்டா.
என் 1500 அம்போடு போச்சு.
அடிச்சுக்கோ, குத்திக்கடா, குத்திக்கோ, அடிச்சுக்கோ.
என் பணத்தை வாங்கின தேவடி அடிக்கிறாளம்மா.
ஏய், நான் சொன்னதை செய்யறியா?
என்ன வேலை?
உடனே நான் பில்லு தருவேன்.
என்ன வேலை
வரவங்களை போல டாபர் வேலை செய்யணும். நல்லா கராக்கிட்டு வரணும். சரியா?
உனக்கு?
ஆமா
உன் அடுப்புல பூனை தூங்குது, என் குச்சி வச்சு கலர் தானே
ஆமாண்டா. நல்லா கராக்கிட்டு வந்துனா உடனே பில்லு உன்னை தேடி வீட்டுக்கு அட்ரஸ் தேடி வரேன்டா.
உனக்கு ஜரா கேட்டாருனா பில்லு.
ஆமா
நான் டாபர் மாமா வேலை பார்க்கணும்.
ஆமா.
இந்த கம்பெனில வந்து 8 வருஷத்துல இந்த ஒரு வேலை தான் செய்யல, இந்த டாபர் மாமா வேலை.
என்ன வேலை அது சொல்லி காட்டு பார்க்கலாம்.
நான் ஒரு டாபருங்க, நான் ஒரு டாபருங்க, நல்லா தான் செய்வேனுங்க மாமா வேலை. நான் ஒரு டாபருங்க, டாபருங்க, டாபருங்க.
டாபரா தான் இருக்கணும். நான் சொல்றதை செய்துனா உனக்கு கவுண்டர்ல பில்லு உனக்கு தன்னால வீடு தேடி அட்ரஸ் தேடி வரும்டா.
சத்தியமா
நிஜமாக சத்தியமாகடா.
ஐயோ கிட்ட வராத, 100 ரூபாய் சரியா போடும்.
ஏ
கிட்ட வந்தீங்கன்னா
சரி.
1500 ரூபாய் பில்லு தருவேன்.
ஆமா, நல்லா கிராய்க்க வரணும்.
உனக்கு ஏற்ற ஆளு ஓணும். நான் போய் இட்டுக்கணும் வரேன்.
சீக்கிரம்.
வந்துவிட்டேன் வடதிசை. என்ன இது? இந்த வடதிசையில என்னதான் அதிசயம் இருக்க தெரியவில்லையே. சரி, எனக்கு தாகி விட அதிகமாக இருக்கின்றது. இது வீடு தெரிகின்றது, எங்க சென்று பார்க்கலாம். என்னங்க அம்மா?
என்னங்க வாங்க, உட்காருங்க, வாங்க.
ஐயோ ஐயோ
உட்காருங்க.
ஐயோ, தண்ணி சாப்பிட்டுங்க. அது முதல்ல மூடுங்க. என்ன இது வேதனையா போச்சு?
தண்ணி வேணும். உன் தாகத்தை நான் தீர்க்கிறேங்க. அமருங்க, தீர்க்கிறேங்க.
அமரலாமா? கொடுங்க.
என்னங்க
தொடாம பேசுங்க.
டீ சாப்பிடுறீங்களா? ஆதி சாப்பிடுறீங்களா?
இப்பதாங்க சாப்பிட்டேன் டீ.
பூஸ்ட் சாப்பிடுறீங்களா?
ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க.
இல்ல காப்பில சாப்பிடுறீங்களா? இல்ல ரெண்டு இட்லினா சாப்பிடுறீங்களாங்க?
ஐயோ எனக்கு எதுவுமே வேண்டாங்க.
எதனா சாப்பிடுங்க. இல்ல மிராண்டானா சாப்பிடுறீங்களாங்க?
ஐயோ
ஐயோ எப்படியா என்ன கூட பிடிக்காம கேட்டா?
குடிக்க தண்ணியா தாங்க.
இவ்வளவுதானே, உடனே எடுத்துட்டு வரேங்க. இது என்ன தெரியுமா? இதான் மாப்பழ வாழை முக்கணிச்சாறு மதுபானம். இது கொடுத்தா என்னைக்குமே நம்ம காலடியிலே இருப்பாரு. என்னங்க சாப்பிடுங்க.
எங்க என்னங்க இது தண்ணிங்களா? இது
மாப்பழ முக்கணிச்சாறு சாப்பிடு. எனக்கு இளமையா தான் இருப்பீங்க, வயது ஆகாது.
கொடுக்காதடா, கரண்ட் பில்லு கட்டிக்கிறேன்
குடிக்கலாமா?
தாராளமா சாப்பிடுங்க.
நானு.
சரிங்க, நீங்கள் யார்?
நான் யார் தெரியுமா? ஒரு நாட்டு இளவரசன்.
ஒரு நாட்டு இளவரசரா?
உண்மைதாங்க.
அப்ப பண பொருள் நிறைய கிடைக்கும்.
இதை குடிக்கலாமா?
சீக்கிரம் சாப்பிடுங்க.
குடிக்கிறேங்க. ஏங்க என்ன ஒரே நெடியா இருக்குது இது?
இல்லைங்க, முதல்ல அப்படித்தான் இருக்கும். போ போ எல்லாம் சரியாயிடுங்க.
நம்பி குடிக்கலாமா? வராத வம்பு.
என்ன நம்புங்க, உங்களுக்கு வராத வம்புங்க.
ஆகட்டுங்க, குடிக்கிறேங்க.
பைத்தியமே அடிக்கிற உங்களுக்கு
சட்னி தர முடியல பாரு. ஏங்க இதை சாப்பிட்ட உடனே எனக்கு அப்படியே மயக்கமா இருக்குதுங்க.
எப்படிங்க?
ஏங்க ஆமா, உங்கள் பெயர் என்ன?
பையன் கரண்ட் பில்லு கட்டி.